அனைத்துலக ஆன்மீக அன்பர்களுக்கு அடியேனின் வணக்கங்கள் இப்பிரபஞ்சத்திற்கும் என் தருமை தாய் தந்தையருக்கும் என் உயிர் மேலான குருநாதர் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சி இன்னைக்கு போவோம் இன்னைக்கு உங்களெல்லாம் சந்திச்சு ரொம்ப நாளாச்சு சரிங்களா ஸோ இப்போ அன்பர்கள் நிறைய பேர் நிறைய கேள்விகள் கேட்டுருக்கீங்க இதில் நிறைய கொஸ்டின்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா அடுத்து புரட்டாசி மாதம் சரிங்களா இதில் முக்கியமா பார்த்தீங்கன்னா நம்மள அன்பர்களுக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் என்னன்னு பார்த்தீங்கன்னா கடந்த மாதம் நிறைய பேர் கால் பண்ணிட்டு நிறைய விஷயங்கள் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க இது ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துது ஏன்னா உங்களோட ஆதரவு தான் எங்களுக்கும் கடவுள் எங்களுக்கு பரிபூர்வமாக கொடுத்துருக்குற அந்த விஷயங்களை உங்களால கொடுக்க முடியுது உங்களுக்கு எல்லாருக்குமே அதுதான் உங்களுக்குள்ள நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் சரிங்களா இப்ப வருகின்ற புரட்டாசி மாதம் எப்படி சிறப்பான விஷயம் ஏன் புரட்டாசி மாதம் ஒரு சிறப்பு அப்படின்றத பார்ப்போம் புரட்டாசின்னு பார்த்தீங்கன்னா பெருமாளின் சரிங்களா பெருமாளின் அவதாரம் அப்படின்னு சொல்லுவாங்க ஸோ பெருமாளுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா புத பகவான் சொல்லுவாங்க இந்த நவக்கிரகத்தில் இந்த புத பகவான் பார்த்தீங்கன்னா பெருமாளுக்குரிய கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த புத பகவானுக்கு உரிய வீடு பார்த்திங்கன்னா கன்னி சரிங்களா அந்த கன்னி ராசியில் இந்த பிரபஞ்சம் இருக்குது பாருங்கள் இந்த கிரகத்தின் அதிபதின்னு சொல்லுவாங்கள்ல சூரிய பகவான் ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா அந்த கன்னி ராசியில் சஞ்சரிக்கிற காலம் தான் வந்து பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் இது பார்த்திங்கன்னா நம்ம தமிழ் மாதத்தில் ஆறாவது மாதமாக வருது சரிங்களா இந்த கன்னி ரா ராசின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா காலபுருஷ தத்துவத்தில் ஆறாவது வீடாவும் வருது அப்போ ஆறுனா என்னங்க சரிங்களா ஆறுன்னு பார்த்தீங்கன்னா சுக்கரனுக்கு உரியவர் அப்படின்னு சொல்லலாம் ஆறுன்னு பார்க்கும் போது அடுத்தது ஆறு ஆறாம் வீடுனா ருண ரோக சத்ரு அப்படின்னு சொல்லுவாங்க ஸோ அதற்கான ஒரு வீடுன்னு சொல்லலாம் அந்த இடத்துல சூரிய பகவான் வராரு அப்போ என்ன ஆகும் இன்னொரு விஷயம் ஆறுன்னா எல்லாருமே ருண ரோக சத்ருவோட முடிச்சிருவாங்க வெற்றிக்கான விடமும் ஆறு தான் சரிங்களா ஸோ வெற்றி வெற்றி யாருக்கு கிடைக்கும் யார் ஒருத்தர் பயிற்சி முயற்சி செய்கிறார் அவருக்கு தான் வெற்றி கிடைக்கும் அது ஆறாம் இடம் அந்த இடத்துல சூரிய பகவான் வர்றதுனால வெற்றிகள் நிறைய கிடைக்குங்க எந்த முயற்சி எடுத்தினாலும் வெற்றி கிடைக்கும் சரிங்களா சரி ஓகே இந்த நேரத்தில் எதுக்கு நம்ம பெருமாளை வணங்குறோம் அப்படின்னு பார்த்தோம்னா சில விஷயங்கள் இருக்குது ஸோ பெருமாள் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அவர் வந்து திருவோணம் நட்சத்திரம் சரிங்களா திருவோணம் நட்சத்திரத்துல புரட்டாசி மாதம் திருவோணம் நட்சத்திரத்துல திருப்பதியில் இருக்க வெங்கடேச பெருமாள் அவர் வந்து அளித்த தினம் வந்து புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமை எதனால ஒரு எல்லாருமே வழிபடுறாங்க அப்படின்ற விஷயத்தை பாத்தீங்கன்னா புரட்டாசி சனிக்கிழமையில நம்மள சனிஸ்வர பகவான் சரிங்களா இப்ப ஏன்ற சனி நிறைய பேர் போயிட்டு அஷ்டம சனி போயிட்டு இருக்கும் எல்லாருமே பயந்துட்டு இருப்பாங்க இவங்க எல்லாமே புரட்டாசி மாதம் சனிக்கிழமை

புராணங்கள் எப்பயுமே அறிவியலோட சம்பந்தப்பட்டிருக்கணும் சரிங்களா அறிவில் ஒத்துக்கக்கூடியதாக கூடியதா ஒரு விஷயமா இருக்கும் அறிவியல் ஏற்றுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்தாதான் எல்லாரும் உலக மக்களை ஏத்துப்பாங்க தான் நம்மளோட பகவான் தெரிவிச்சிருக்கார் நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா மச்ச மீன் வடிவில எடுத்திருந்தார் இரண்டாவது அவதாரம் பாத்தீங்கன்னா கூர்மாவதாரம் சரிங்களா கூர்மாவதாரம் உங்களுக்கே தெரியும் சரிங்களா நிலத்திலும் நீரிலும் வாழக்கூடியது அப்படின்னு சொல்லுவாங்க ஸோ ஆமை வடிவில் எடுத்து வந்தார் மூணாவது வராகி அவதாரம் சரிங்களா காட்டில் வாழக்கூடிய ஒரு மிருகமாக பெரு நம்ம வளர்ச்சி பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு அடுத்தது காட்டில் வர ஒரு மிருகமாக வளர்ந்துருக்கார் நாலாவது நரசிம்ம அவதாரம் எல்லாருக்குமே எல்லாரும் எல்லோரும் இருக்கோம் நரசிம்ம அவதாரம் பிரகலாதனுக்காக எங்கள் ஒரு பக்தன் அவனுக்காக வந்து அவன் நம்மளுக்கு தவம் இருந்து நம்ம ஒரு பிறப்பை எடுத்து அவன் தவம் இருக்கிறதுனால நம்மளுடைய வணங்குறதுனால சரிங்களா ஒரு பக ஒரு பக்தனுக்கு பகவான் வந்து அருள் பாலிக்கணும் சரிங்களா அப்ப நம்ம என்ன பண்ற நரசிம்மர் இன்கேஸ் நான் ஒரு குழந்தையா பிறந்து வந்து ஒரு மாநிலனா வந்து ஒரு வளர்ச்சி அடைந்த வாலிபனா இருந்து அவனுக்கு உதவுனா எங்க இத்தனை காலம் வீணாயிடுமோன்றதுக்காக உடனே தூண்ல இருந்து பிறந்துட்டு அந்த கணமே அவருக்கு வந்து உதவி செய்யறார் அப்போ பகவானுக்கு எவ்வளோ பெரிய மனசு பாருங்க ஸோ இந்த அவதாரம் பார்த்தீங்கன்னா நரசிம்ம அவதாரம் நான்காவது அவதாரம் அஞ்சாவது பத்தி வாமன அவதாரம் அடுத்த பதினாம் வளர்ச்சி நரசிம்மர் பார்த்தீங்கன்னா மனிதனும் மிருகமும் கலந்த ஒரு அவதாரமாக இருந்தார் அடுத்தது வாமன அவதாரம் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டையான ஒரு மனிதனாக அவதரிக்கிறார் சரிங்களா குட்டையான மனிதனாக அவதரிச்சிட்டு தன்னோட காலடியாலே இந்த உலகத்தை அழகிறார் மூணு அடியால உலகத்தை மொத்தமாக அளந்துட்டார் சரிங்களா அடுத்தது பார்த்தீங்கன்னா பரசுராமர் அவதாரம் ஆறாவது அப்போ குட்டையான மனிதன் ஆயாச்சு அப்புறம் சமைச்சு சாப்பிடணும் சரிங்களா ஸோ விலங்குகள் வேட்டையாடுறது ஸோ அது போல அவதாரங்கள் செஞ்சுட்டு இருந்தார் அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏழாவது அவதாரம் பார்த்தீங்கன்னா ராம அவதாரம் ராம அவதாரத்தில் என்ன பண்ணுறார் அடுத்து திருமணம் போகணுன்னு பார்த்தீங்களா திருமணம் போகக்கூடிய அந்த காலகட்டத்தில் திருமணத்துக்கு என்ன பண்ணும் ஒரு கணவன் ஒரு மனைவி அப்படின்ற மாதிரி எப்படி நெறியோடு வாழணும்னு கற்றுக் கொடுத்தார் அடுத்தது எட்டாவது அவதாரம் பலராம அவதாரம் ஒரு பலமிக்க மனிதனாக இருந்துட்டு ஒரு விவசாயம் செஞ்சுட்டு இருக்கணும் ஸோ விவசாயம் செஞ்சு எப்படி மனிதன் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவதத்தை காட்டியிருந்தார் அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது பார்த்தீங்கன்னா கிருஷ்ண அவதாரம் இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்பதாவது அவதாரத்தை தான் எல்லாம் வணங்கிட்டு இருக்கோம் ஏன்னா இந்த காலகட்டங்களுக்கு அதுதான் தெரிஞ்ச ஒரு விஷயமா இருக்கு கிருஷ்ண அவதாரம் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் சரியா கம்சனை தும்சம் செய்யறதுக்காக வந்திருந்தார் அப்படின்னு சொல்லுவோம் பத்தாவது கல்கி அவதாரம்னு சொல்லுவோம் கல்கி அவதாரம் இன்னும் பிறப்பு எடுக்கல அப்படின்னு சொல்றாங்க ஏன் பார்த்தீங்கன்னா இந்த கல்கி பத்தாவது அவதாரத்தில் இப்போ நம்ம இருக்கோம் இது சொல்லுவாங்க சரிங்களா இந்த கலி யுகம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே முடியக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லுவோம் எப்பயுமே பகவான் பாத்தீங்கன்னா ஒரு அவதாரம் எடுக்கிறாரு அப்படின்னா உடனே நாளைக்கே இன்னைக்கு ஒரு குழந்தை பிறந்துரும் பத்து மாசத்துக்கு குழந்தை பிற இருக்கும் அப்படின்ற கதை இல்லைங்க சரிங்களா பகவான் பிறக்கிறான்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டு வருடங்கள் ஆகும் ஒரு அவதாரம் எடுக்கணும்னா சரிங்களா அப்போ பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டு அவதாரம் அப்படி எடுத்திருக்காருனா இன்ட்டு நாலுன்னும்போது அது கிரேதாயுகம்னு சொல்லுவாங்க அப்போ கிரேதாயுகத்தில் நாலு அவதாரம் ஃபர்ஸ்ட் நாலு அவதாரம் முடிஞ்சிச்சு அடுத்தது திரேதாயுகம் திரேதாயுகமில் நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் வருடங்கள் அப்போ நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் இன்ட்டு மூணு அப்படி போதாயுகம்னு சொல்லிட்டு அடுத்தது துவாரபாகுகம் துவாரபாயுகம் பார்த்தீங்கன்னா

இந்த நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளை கடைசியில இருக்க இருபத்தி ஏழாம் ஆண்டு தான் பகவான் அவதரிப்பார் இப்போ நம்ம இந்த காலகட்டத்தில் இருக்கோம் அப்ப பகவான் இன்னும் அவதரிக்க போகிறார் அப்படின்னு சொல்லலாம் சரிங்களா இப்போ இந்த தான் வந்து நம்ம எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லுவோம் இந்த கலியுக காலத்துல இப்ப ஏன் பகவான் வந்து பாத்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாதத்துல வணங்குறோம் அப்படின்னா இந்த சூரிய பகவான் பாத்தீங்கன்னா கண்ணீர் ராசியில இருக்கும் போது நீர்நிலைகள்ல இருக்க கிருமிகள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் மாற்றம் அடையும் அப்படின்னு சொல்லலாம் அதாவது நீர் சுத்தமாகும்னு சொல்லலாம் இதனால நம்ம வீட்லயே எல்லா பொருள்களும் சமைச்சு சாப்பிடணும் சரிங்களா இந்த விஷயங்கள் மேலும் இந்த புரட்டாசி மாதத்துல பாத்தீங்கன்னா இந்த பகவான் இந்த சனிக்கிழமையில நம்ம பெருமாளை வணங்குறதுனால சனீஸ்வரனால வரக்கூடிய அனைத்து துன்பங்களும் நீங்க கூடியது சரிங்களா அந்த விஷயங்கள்லாம் இருக்கு சரி இந்த புரரசி மாதம் நம்ம தழு போடுறது பகவானுக்கு படையல் வைக்கிறது ஏன் இந்த சனிக்கிழமையில தான் பண்றோம் சனிக்கிழமை மூணாவது வாரம் தான் பண்றோம் அப்படின்னு சில விஷயங்களும் இருக்கு ஏன்னா நம்ம ஒரு ஊருக்கு போனோம்னா அந்த பஸ் ஸ்டாம்புக்கு போனா தான் அந்த பஸ்ல ஏறி அந்த ஊருக்கு போக முடியும் நம்ம கன்னியாகுமரி போறதுக்கு நம்ம காஷ்மீர்ல போய் உட்காந்துட்டு வேற பிடிச்சி பஞ்சாப் வழியா போயிட்டு சுத்திட்டு போறதுக்கும் போகலாம் பட் அதுக்காக காலக்கெடு முடிஞ்சிடும் நம்ம எந்த காரியமாக போகிறோமோ அந்த செயல் முடிஞ்சிடும் அதனால நேரத்துக்கு போகணுன்றதுக்காக இப்ப ஒவ்வொருத்தருக்கும் முதல் வாரம் அப்படின்னு எடுத்துக்கு பார்த்தீங்கன்னா முதல் வாரம் தேவர்களுக்காக நம்ம பகவான் பாத்தீங்கன்னா கொடுத்துருக்காரு முதல் வாரத்துல ஏன்னா ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப் அப்படி அடிப்படியா முதல் வாரம் தேவர்களுக்காக கொடுத்திருக்காரு தேவர்கள் முதல் சனிக்கிழமையில் பகவானுக்கு அவர் பிரம்மோற்சவம் சரிங்களா திருப்பதி பார்த்தீங்கன்னா பிரம்மோற்சவம் நடக்கும் இந்த காலகட்டத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா பிரம்மனே வந்து பெருமாளுக்கு உற்சவம் பண்ணி அவரோட விஸ்வரூப தரிசனம் பார்ப்பாராம் சரிங்களா அதனால பிரம்மோற்சவம் மதிப்பு நடக்கும் பார்த்தீங்கன்னா முதல் வாரம் சரிங்களா அப்போ ஸ்டார்ட் ஆகிடும் இரண்டாம் வாரம் யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேவர்களுக்கு சரிங்களா அடுத்த கீழ இருக்க தேவர்களுக்கு இரண்டாம் வாரம் கொடுத்துருக்காங்க மூன்றாம் வாரம் நம்மளால மனிதர்களுக்காக நான்காம் வாரம் நம்மளுக்கு அடுத்த நிலையில் இருக்கிற ஜீவராசிகளுக்காக அப்படின்னு சொல்லுவோம் சரிங்களா இப்போ இந்த விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்கும்போது என்ன ஆகுது பார்த்தீங்கன்னா அந்த மூணாவது வாரம் மிக சிறப்பானதாக மனிதர்கள் ஆகிய நம்ம பகவானை வீட்டுக்கு அழைக்கும் போது நிறைய விஷயங்கள் பண்றோம் அந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காலம்ல ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னு பார்த்தோம்னா சின்ன குழந்தைகளுக்கு பகவான் மாதிரி வேஷம் போட்டு கையில ஒரு பாத்திரத்தை கொடுத்து வீடுகளில் அரிசியை வந்து பிக்ஷையை வாங்கி சரிங்களா அதுல பொங்கல் எல்லாம் செஞ்சு பகவானுக்கு படைச்சிட்டு அந்த ஒரு பழக்கலாம் இருந்துச்சு இப்போ நிறைய விஷயங்கள் எல்லாம் மாறுறதுனால எல்லாருமே அந்த விஷயத்தை மாறிக்கிட்டோம் எல்லாருமே அப்டேட் பண்ணிக்கிட்டோம் பட் இதெல்லாம் வந்து பழங்காலமாக தொடர்றதுனால நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம பெரியவங்க மூலியமாக அதை சொல்லிக் கொடுக்க வேண்டியது நம்மளோட ஒரு கடமைங்க இல்லைனா நிறைய விஷயங்கள் மறைஞ்சிடும் சரிங்களா அந்த விஷயங்கள்லாம் இருக்கு இப்போ மூன்றாவது வாரம் நம்ம எல்லாருமே பகவானை தரிசிக்க போறோம் பகவானை ஆக்சுவலி எல்லா வாரமும் நம்ம பகவானை கும்பிடுவோம் பட் மூன்றாவது செய்யும் போது இன்னும் சிறப்பான விஷயங்கள் நம்மளுக்கு கிடைக்கும் அன்னைக்கு என்னெல்லாம் செய்யலாம் அன்னைக்கு மறக்காம புளியோதரை சக்கர பொங்கல் பால் பாயாசம் சரிங்களா இது மூணும் முக்கியமான விஷயம் அடுத்தது மெதுவடை கண்டிப்பாக செய்யுங்க அதில் வெங்காயம் சேர்க்கக்கூடாது ஆனியன் சேர்க்காகவே நீங்கள் அந்த விஷயத்தை பண்ணுங்க சரி எப்போ நீங்கள் பகவானை வணங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்றாம் வாரம் சனிக்கிழமை காலையில் பத்து ஐம்பதுலேருந்து பதினொன்று முப்பதுக்குள்ள சரிங்களா இல்லை நிறைய பேர் சொல்லுவாங்க ஐயா நான் வந்து அசிதை தூங்கிட்டேன் இல்லை எனக்கு நான் வந்து பேஷண்ட்டு எவர் நான் மெடிசன் போட்டுட்டு இருக்கேன் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க ஒரு பன்னெண்டு மணிலேருந்து ஒன்றரை மணிக்குள்ளே சரிங்களா பகவானை நீங்கள் வழிபடலாம் பகவானை வழிபட்டு முடிச்சிட்டு சரிங்களா பெரியோர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும் அதை போல் அங்கே வச்ச பிரசாதம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்டு முடிச்சிட்டு மற்றவங்களுக்கும் அதை கொடுத்து அதை காலி பண்ணணும் வேஸ்ட் ஆக்கி குப்பையில் எதுவும் போட வேண்டாம் சரிங்களா இந்த விஷயத்தை கொஞ்சம் கரெக்டாக ஃபாலோ பண்ணோன்னா நமக்கு நிறைய விஷயங்கள் நடந்திருக்கும் இப்போ நீங்கள் எல்லாமே தெரிஞ்சுட்டுருப்பீங்க இந்த பகவான் பார்த்திங்கன்னா

சரிங்களா மகரத்தின் ஒன்பதாம் வீட்டில் இருக்கார் எட்டாம் அதிபதி எங்கே இருக்கிறார் ஒன்பதாம் வீட்டில் இருக்கார் அப்போ என்ன பண்ண நடக்கும் மகர செம்பர்களுக்கு தீராத பிரச்சனைகள் கடன் வம்பு வழக்குகள் எல்லாமே என்ன ஆகும் சாதகமாக நடக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம் சரிங்களா எல்லாமே அவ்வளோ சக்சஸ்ஃபுல்லாக மாறப் சொல்லலாம் யாரோட உதவியால் தந்தையின் உதவியுடன் தந்தை கிட்டே நீங்கள் தந்தையோட உதவியுடன் தந்தையோட ஆசீர்வாதம் பெற்று செய்யும் போது என்ன நடக்கும் ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு அமைப்பு உங்களுக்கு ஏற்படக்கூடிய அமைப்பு யாருக்கு இருக்குன்னா மகர் ராசி என்பவர்களுக்கு இருக்குன்னு சொல்லலாம் உங்களோட இஷ்ட தெய்வத்தை நீங்கள் அது இன்னும் கை கூடும் ஈஸியாக உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லாக அமையும் சரிங்களா மேலும் பார்த்தீங்கன்னா இன்கேஸ் பிரச்சனையே வந்தால் யாரால் வரும் பார்த்தீங்கன்னா தந்தை சம்மந்தப்பட்ட சில விஷயங்கள் தான் உங்களுக்கு ப்ராப்ளம் கொடுக்கும் சரிங்களா சில பிரச்சனைகள் தந்தை மூலமா ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு மேலும் தந்தையின் உடல் உபாதைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்கு தந்தைக்கு அதனால கிட்ட கொஞ்சம் நல்லா பார்த்து அவரோட உடல்நிலையை செக் பண்ணிக்கோங்க மகராசி என்பர்கள் நீங்கள் ஏதாவது புது முயற்சியில் இருப்பீங்க சரிங்களா வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டேன் சார் ரொம்ப கஷ்டப்பட்டு உடல் உபாதிலாம் இருக்குது எந்த எதாலும் தோல்வியிலே முடியுது சரிங்களா நிறைய பண கஷ்டம் நிறைய லோன் வாங்கிட்டேன் கடன் வாங்கிட்டேன் இந்த புரோட்டா சேவை நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்கள் எல்லாருக்கும் ஒரு நல்ல செய்தி சொல்லட்டுமா என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாம் அதிபதி சொல்லியிருந்தா எட்டாம் அதிபதி சூரிய பகவான் சொல்லியிருந்தா அவரு ஒன்பதுல எல்லாமே பாக்கியமா மாற போகுது நீங்க பட்ட கஷ்டத்துக்கு எல்லாமே பலன் கிடைக்கும் போகுது இந்த காலகட்டம் இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டீங்களா அது எல்லாத்துக்கும் எப்ப கிடைக்க போதே இப்பதான் பலனை கிடைக்க போகுது சரிங்களா அதனால் உங்களுக்கு விர ஆகிய குரு பகவான் எங்க இருக்கிறாரு மிதனத்துல இருக்கிறாரு அப்ப என்ன ஆகும் உள்ள வயிறு சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள் சிறிய உபாதை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஸோ வெளியில் சாப்பிட்ற ஃபுட்டெல்லாம் அவாய்ட் பண்ணிவிடுங்க வீட்டில் சாப்பிடுங்க ஃபுட்டு சமைச்சு வெளியே போய் சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக பிரச்சனைகள் கொடுக்கும் ஏன்னா எந்த எண்ணெயில் செய்வாங்கன்னு தெரியாது அதெல்லாம் பிரச்சனைகள் கொடுக்கும் சரிங்களா ஸோ அந்த விஷயத்தை பார்த்துங்க உங்களோட வருமானம் இரட்டிப்பாகக்கூடிய ஒரு அமைப்பும் இந்த காலகட்டத்தில் இருக்குது இந்த காலகட்டம் ரொம்ப அனுகூலமான காலகட்டம் ஆனால் உங்களோட பேச்சில் கவனம் வேணும் பேச்சு நீங்கள் என்ன பண்ண போடக்கூடாது கரடு போட பேசக்கூடாது சரிங்களா அந்த விஷயத்தை பார்த்துருங்க நீங்கள் யாரும் வாக்கு கொடுக்காதீங்க இந்த காலகட்டம் இந்த புரட்டாசி மாதத்தில் வாக்கு யாருக்கும் கொடுக்க வேண்டாம் வாக்கு கொடுத்தா மாட்டிப்பீங்க சரிங்களா நீங்கள் ஒரு விஷயம் சொல்வீங்க பண்ணுறேன்ட்டு அது என்ன என்னாகுன்னு பார்த்தீங்கன்னா பண்ண முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுரும் வாக்கில் கவனம் ராசி அன்பர்களுக்கு என்ன வேணும் வாக்கில் கவனம் வேணும் உங்களோட முயற்சிகள் கொஞ்சம் மெதுவாக தான் போகுங்க சரிங்களா எடுத்த உடனே ரொம்ப ஃபாஸ்ட்டாக பண்ண நடக்காது கொஞ்சம் மெதுவாகவே நடக்கும் அதனால என்ன பண்ணுங்க ரொம்ப ஃபாஸ்ட்டாக பிளான் பண்ண வேண்டாம் புரட்டாசி மாதம் இந்த விஷயங்கள் ரெண்டு விஷயம் மூணு விஷயம் தான் இதை பிளான் பண்ணி பண்ணும்போது ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு அமைப்பு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரிங்களா குழந்தைகள் மூலமாக சிறிய பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு குழந்தைகள் மூலமாக குழந்தைகளுக்கு சிறிய பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பும் உண்டு சரிங்களா கொஞ்சம் அடிப்படத்துக்கான சான்சஸ் உண்டு அப்படின்னு சொல்லலாம் குழந்தைகளை பார்த்து கண்காணிப்பில் வச்சுக்கோங்க இந்த புரட்டாசி மாதத்துல அது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அனுகூலமான பலனை தரும் சொல்லலாம் இந்த காலத்தில் விநாயகர் இல்லைன்னா அனுமன் வழிபாடு சரிங்களா அனுமன் வழிபாடு விநாயகர் வழிபாடு செய்யும் போது மிக சிறப்பான ஒரு அமைப்பை ஏற்படுத்தும் சொல்லலாம் அதாவது விநாயகர் வழிபாடு அனுமன் வழிபாடுனா சனிக்கிழமையில முக்கியமா சனிக்கிழமை காலையில ஆறு டு ஏழு இந்த காலகட்டத்தில் விநாயகரையும் அனுமன் ரெண்டு பேர் யார் பிடிச்சிருக்கோ அவங்ககிட்ட போய்ட்டு உங்களோட பிரச்சனை சொல்லிட்டு வந்தீங்கன்னா நடக்கும் ஆறு டு ஏழு ஒரு கோவிலுக்கு போகிறோம் உள்ள நிறைய பிரகாரங்கள் இருக்கும் எல்லாரையும் வழிபட்டு வர வேண்டாம் பரிகாரம் குறிப்பாக சொல்கிறேன் சரிங்களா மகராசி என்பவர்களுக்கு நேராக போகிறீங்க விநாயகர் கோவில் போகிறீங்க விநாயகர் மட்டும் வழிபட்டு வீட்டுக்கு வரீங்க ஒரு மூணு சுத்து சுற்றிட்டு முடிஞ்சு வேலை அனுமன் கோயில் போறீங்களா அனுமனை மட்டும் வணங்கிட்டு ஒரு மூணு சுத்து சுத்திட்டு வந்துடும் அவரோட சொந்தக்காரர் இவர் அவரோட அண்ணன் இவரு அப்படின்னு போக வேண்டாம் விநாயகரோட தம்பி முருகர் அவரே ஒரு பாத்திரம் அவருக்கு ஒரு வணக்கம் சொல்லிட்டு வருவோம் சரிங்களா அந்த விஷயங்கள் இப்பதைக்கு வேண்டாம் விநாயகர் மட்டும் வழிபட்டுவாங்க இல்ல ஆஞ்சநேயர் மட்டும் வழிபட்டுவாங்க அது உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லே கொடுக்கும் உங்களோட பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு அமையுங்க அப்படின்னு சொல்லலாம் சரிங்களா இந்த புரட்டாசி மாதத்தில் பிரச்சனைகள்லாம் ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம் அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களோட விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா தொழில் சார்ந்த சில சிந்தனைகள் இருந்துக்கிட்டே இருக்கும் என்னடா இந்த தொழில் இப்படி போயிட்டு இருக்கே அப்படின்ட்டு இந்த காலகட்டம் புரட்டாசி மாதம் அந்த தொழில் ரொம்ப ஃபாஸ்ட்டாக மூமெண்ட் ஆக ஆரம்பிச்சிடும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகும் என்ன பிசினஸ் உங்களால் உட்காரவே முடியாது அந்தளவுக்கு பிசினஸ் நடக்காத வாய்ப்புகள் இந்த புரட்டாசி மாத அமைப்பில் உங்களுக்கு இருக்குதுன்னு சொல்லலாம் சரிங்களா இது போல் பல அருமையான தகவலை அடுத்த வீடியோ உங்களுக்கு சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்